ஓ, என்னையே தேடுறியா?
புரியல. சேனல் இல்லை, சேனல் இல்லை.
பட்டம் எடுக்கிறாங்க.
ஆ.
ஹாய் பாய், போயிட்டு வரோம்.
அன்பளிப்பாக கொடுத்துள்ளது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ்க. வெங்கடாச பூசாரி அவர்களுக்கு பத்து புள்ளி தங்காயி ராமாபுரம் தங்காயி உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தது தங்காய்சாமி. பல்லாண்டு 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 வாழ்க. யாரு? மணி மணி பூசாரி அவர்களுக்கு பருத்திப்பள்ளி தங்காய் சாமியும் ராமாபுரம் கிராமத்தில் இருக்கும் தங்காய் சாமிக்கும் இந்த சர்த்து வேஷ்டி அன்பளிப்பாக நம்மளது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளுடைய வீ வீரப்பூரில் மதுக்கரை செல்லியம்மன் கோயிலில் கொடுக்குறாங்க அன்பளிப்பாக. பொருந்தாள் பூசாரி பொன்னாமலை அவர்கள் அன்பளிப்பாக கொடுக்குறார்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ்க. பருத்திப்பள்ளி தங்காய்சாமி தம் துணையால் ராமாபுரம் கிராமத்தில் இருக்கும் தங்காய்சாமி திருவண்ணாலையும் நம்மளுடைய மதுக்கரை செல்லியம்மன் ஆற்றங்கரையிலே பூசை நடந்தது. அவருக்கு இந்த சட்டை பொன்னாமலை அவர்கள் அன்பளிப்பாக அளித்துள்ளார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு அடுத்த வருஷத்துல கல்யாணம் பண்ணணும். பேரு வனிதா மணி அவர்கள் நம்மளுடைய பருத்திப்பள்ளி கிராமத்தில் இருக்கும் தங்காய்சாமி துணையா துணையாகவும் ராமாபுரம் கிராமத்தில் இருக்கும் தங்காய்சாமி திருவண்ணாலையும் பொன்னாமலை அவர்கள் சமையல் செய்ததுக்கு நம்மளுடைய செல்லியாண்டி அம்மன் கோயிலில் அன்பளிப்பாக கொடுக்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ்க. அடுத்த வருஷம் நீங்களே வந்து செய்யணும்.
பழனிவேலு.
ஸ்ரீ பருத்திப்பள்ளி கிராமத்தில் இருக்கும் தங்காசாமி அருளால் உங்களுக்கு அத்திக்காட்டில் இருக்கும் பழனிவேல் பூசாரி அவர்கள் நம்மளுடைய பருத்திப்பள்ளி ராமாபுரம் அனைத்து மக்களுக்கும் கெடாய் அன்பளிப்பாக சாப்பாடு கொடு கொடுத்ததுக்கு நம்ம பருத்திப்பள்ளியில் இருக்கும் பொண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக
இல்ல, இது வந்து பொதுவு, இது வந்து பொது தான்.
இது பொது.
பொதுவு பொதுவாக பொது குழந்தைவேல் பூசாரி பொதுவாக கொடுக்கிறார் அன்பளிப்பாக.
பொதுவா எடா கொடுத்ததுக்கு
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ்க.
அவர் சொல்லு.
இதுவும் பொதுவா கிராமத்தில் இருக்கும் தங்காசாமி அருளால், ராமாபுரம் கிராமத்தில் இருக்கும் தங்காசாமி அருளாலையும், கர்னூர் காத்தாமன் கிராமத்தில் இருக்கும் கண்ணுசாமி பண்டாரம் அவர்களுக்கு இந்த போவனி கெடா அன்பளிப்பாக கொடுத்திருக்கார்.
இது அரிசி எடுத்து கொடுத்தது.
அதனாலே இந்த மதுக்கரை செல்லியம்மன் ஆத்தங்கரை ஓரத்தில் பூசை நடந்ததுக்கு உங்களுக்கு அன்பளிப்பாக கொண்டவேல் பூசாரி கொடுக்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ்க.
ஃபோன் வந்து மேலே கச்சேரிக்காரங்களுக்கு அவங்க பணம் கொடு.
அவர்களுக்கு நம்மளுடைய பருத்திப்பள்ளி கிராமத்தில் இருக்கும் தங்காயசாமி பொன்னர் சங்கர் அண்ணமார்கள் அவர்களோட திருவிழாலையும், இந்த ராமாபுரம் கிராமத்தில் இருக்கும் தங்காயசாமி திருவிழாலையும், இந்த இந்த திருவண்ணி சொம்பு நம்முடைய மேல கச்சேரிகளுக்கு அடிபணிந்து தங்காய்க்கு வேலை செய்கிற அவர்களுக்கு சம்பளம் பிரியா அன்பளிப்பாக எங்கள் சோனு அவர்கள் கொடுக்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு பலாயிரம் ஆண்டு வாழ்க. அடுத்த வருஷம் அரசாங்க கச்சேரி சம்பளம் வாங்கணும், இதை விட பெரிய பவுனியாக கொடுப்பார்.
கோட்டைப்பாளையம்.
பருத்திப்பள்ளி கிராமத்தில் இருக்கும் எங்களுடைய பொன்னர் சங்கர் அண்ணமார் அவர்கள் உங்களுக்கு ஒரு சிப்பம் அரிசி எங்கள் பத்தினி அந்த மக்களுக்கு சாப்பாடு பசி ஆற ஆறுன மாதிரி அவர் குடும்பம் பசி ஆறணும், கோபுரமாக வளரணும். இந்த திருமணி சொம்பு அன்பளிப்பாக கொடுக்கிறார் பூசாரி அவர்கள். பல்லாண்டு பல்லாண்டு பலாயிரம் ஆண்டு வாழ்க. வருஷம் வருஷம் வரணும்,
இன்னொரு வருஷம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். அடுத்த வருஷம் வந்து சாப்பாடு செலவு பூரா அண்ணன் எடுத்து சொல்லியிருக்காரு.
வருஷம் வருஷம் வரணும். சரி,
ஃபுல்லாவே சொல்லியிருக்காங்க சபையிலேயே.
அடுத்த வருஷம் சாப்பாடு செலவு பூரா அனைத்தும் கணேசன் அவர்கள் அன்பளிப்பாக கொடுக்கிறார்.
ஆ பையன் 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 சொல்லி இவரு அரிசி கொடுத்துருக்கிறாரு, அவருக்கு சொல்லி
கிரிதரன் பருத்திப்பள்ளி கிராமத்தில் இருக்கும் எங்களுடைய பத்து தங்காய்சாமி அருளாலையும், ராமாபுரம் கிராமத்தில் இருக்கும் தங்காய்சாமி திருவிழாலையும், என்ன பாரு கிரிதர் எந்த ஊர் கோட்டப்பாளையம் கிராமத்தில் இருக்கும் அவர்களுக்கு இந்த திருமணி சொம்பு அது ஒரு சிப்ப அரிசி கொடுத்ததுனாலே அவர் அன்பளிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுக்குறாரு.
மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
வருஷம் பூரா அவர் கொடுக்கணும். என்றென்று பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டு வாழ்க வாழ்க வளர்க.
சரவணுக்கு
சமையல் செய்யும் தாம்பரை அவர்கள் வருஷம் பூரா எங்களுக்கு சாப்பாடு செய்து இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று எங்களுடைய தங்காய் அருளாறு தாம்பரை அவர்களுக்கு இந்த திருமணி சொம்பு அன்பளிப்பாக கொடுக்கிறார். சாமி கிருவினாலே பல்லாயிரம் பல்லாண்டு பலாயிரம் ஆண்டு வாழ்க வளர்க.
ஏ சரவணக்கு அன்னதானத்துக்கு வந்து காலையில் மளிகை சாமான் பூரா ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தாப்புல. இன்னைக்கு இன்னைக்கு காலையில் நடந்த அன்னதானத்துல மளிகை சாமான் பூரா
இன்னைக்கு
இன்னைக்கு இன்னைக்கு இப்போ கொடுத்தது புளிசாதம்.
ஆ அது வந்து அன்பளிப்பாக கொடுத்தாப்புல. அது சொல்லி
இன்னைக்கு ஆடி மாதம் முப்பதாம் தேதிக்கு சாப்பாடு செலவு அத்தனையும் ஏற்றுக்கிட்டாரு. நம்முடைய ராமாபுரம் கிராமத்தில் இருக்கும் சரவண அவர்களும் பருத்திப்பள்ளி கிராமத்தில் இருக்கும் தங்காய் அருளாலையும் இந்த திருமணி சொம்பை நம்ம சரவணன் அவர்களுக்கு தங்காய் அருளால் அன்பளிப்பாக கொடுக்கிறார்.
ஆகட்டும் இன்னும் அது இல்லாமல் மூணு பேர் கொடுத்துருக்குறாங்க, நான் எடுக்கணும்.
பல்லாண்டு பல்லாண்டு பலாயிரம் ஆண்டு வாழ்க.
நன்றி.
என்ன சித்ரா எந்தூர்?
சண்முகம் ராமாரம் காடையப்ப மூட்டு பேத்தின்னு சொல்லிவிடு.
ஆ சித்ரா பொண்ணு பொண்ணு ராமாபுரம்.
ஆ
பவானி சண்முகம் அவர்கள் ஒரு சிப்ப அரிசி கொடுத்ததுக்கு இந்த திருமண சம்பை அன்பளிப்பாக கொடுக்கிறார்.
பவானி சண்முகம். ஆமாம், அதே மாதிரி பள்ளக்காட்டு கந்தசாமி கவுண்டரு.
பள்ளக்காடு கந்தசா சரசா அவர்களுக்கு அந்த அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு அரிசி கொடுத்ததுக்கு சாப்பாடு செலவு ஏற்றதுக்கும் அவருக்கு இந்த திருமண சம்பை அன்பளிப்பாக கொடுக்கிற தங்காய்க்கிறனால் பல்லாண்டு பல்லாண்டு பலாயிரம் ஆண்டு வாழ்க.
ஆ அன்பளிப்பு ஆ ரைட்டு, அதெல்லாம் கூட அவ்வளோதான். நாலு டிக்கெட் பேர் சொல்லிட்டியா?
கந்தசாமி அவர்களுக்கு கோட்டப்பாளையம் கிராமத்தில் இருக்கும் அரிசி கொடுத்ததுக்கு அவருக்கு தங்காய்சாமி அருளால் பல்லாண்டு பல்லாண்டு பலாயிரம் ஆண்டு வாழ்க வளர்க அன்பளிப்பாக கொடுத்துள்ளேன்.
கூட இவன் வாங்கிக்குவான்.
நீ வளர்.
ரெகுலராக ஆவணி மாதம் வர்றதில்ல. பதினேழாவது வருஷத்துக்கு வஸ்திரம் பூரா அன்பளிப்பு வந்து பொன்னாமலை எடுத்து கொடுத்துருக்காப்புல. அவருக்கு வந்து நம்ம பொன்னிவள நாட்டு நண்பர்கள் குழு சார்பில் இதை கொடுக்கணும்னு சொல்லி
நம்ம பருத்திப்பள்ளி கிராமத்தில் இருக்கும் பொன்னாமலை அவர்கள் நம்ம தங்காய் சாமிக்கு வர ஒருத்தர் வந்த மக்களுக்கு அனைவருக்கும்
ரெண்டு பேரும் இருங்க. இன்னொரு மாலை, இன்னொரு மாலை எடு, அதில் இன்னொரு மாலை எடு.
அந்த வேஷ்டி வேஷ்டி சீலை எடுத்து கொடுத்த பொன்னாமலைக்கு இந்த குடம் நிறகுடமாக கொடுக்குறோம். அடுத்த வருஷம் இந்த பதினேழாம் பதினேழாம் ஆண்டு விழா, அடுத்த வருஷம் பதினா பதினெட்டாவது ஆண்டு விழா நிறகுடமாக போய் வரணும், நிறபமாக பேர் வழங்கணும். எங்கள் பத்தினிக்கு இருபது நாள் பாங்கார் செல்வாக்காக இருக்கணும். இந்த குடம் என்னுடைய குடம், பத்தினி குடம், த தங்காய் குடம், தங்க குடமாக அடுத்த வருஷம் ஒரு மூட்டை அரிசி அன்பளிப்பாக கொடுக்கணும். நிறகுடமாக வளரணும், பேர் வழங்கணும், பிறகளையும் ஆகணும். நம்முடைய பருத்திப்பள்ளி நாடு ராமாபுரம் கிராமம் பேர் வழங்கணும். பல்லாண்டு பல்லாண்டு பலாயிரம் ஆண்டு வாழ்க வளர்க.
பாத்திரம் எம்பாரம் வரம் கொடுக்கறது பெரிய கதை கையில்.
அது இருப்புள்ளியில் சொல்கிறாங்க. ஆ அவருக்கு அவரை கும்பிட்டு.